Hello friends, welcome to Rasi kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முடக்கத்தான் இட்லி பொடி எப்படி தயாரிக்கணும்னு வாங்க பார்க்கலாம். இதுதான் வந்து முடக்கத்தான் இலை. இது எங்கள் வீட்டிலே பின்னால் கொஞ்சம் வளர்த்து வளர்க்கும். அதிலேருந்து தான் பறித்து கா க்ளீன் பண்ணி அந்த இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணலாங்கிறத காமிக்க போகிறோம். பொதுவாக எந்த எந்த ஒரு மூலிகை பொருட்களையுமே வந்து வெயிலில் க க்ளீன் பண்ணி காய வைக்கக்கூடாது. அதாவது நீ வீட்டுக்குள்ளேயே நிழல்லே தான் காய வைக்கணும். அதை க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சது அது. அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் வெந்த காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பில், அதோடு கொஞ்சம் வத்தல் சேர்த்துக்கிடணும் காரத்துக்காண்டி. இது வந்து ஒரு அரை கிலோ ம இது முடக்கத்தான் இலை. அதுக்கு தகுந்தபடி ஒரு ஆறு ஏழு வத்தல். அதில் கூட நீங்கள் போ மிக்சியில் போட்டு திரிக்க போது கூட உங்களுக்கு காரமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுதுன்னா ஒன்றை குறைச்சிக்கலாம். அதாவது நாங்கள் ஒரு ஏழு வத்தல் போட்டு வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பை வந்து ஒரு பதினஞ்சு இருபது கிராம் அல்லது இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கலாம். அந்த கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரணும், செவந்து வரணும். அது வரைக்கும் அந்த கடலைப்பருப்பு வறுக்கணும். வறுத்துட்டு அந்த க அந்த க கலர் மாறும்போது அந்த அன்னைக்கு எடுத்து தூக்கி தட்டிடணும். இந்த சட்டி அப்படியே சூடாகவே இருக்கிறதுனால ஒன்று ஒன்றையா டக்கு டக்குன்னு போட்டு நம்ம வறுத்துடலாம். இது கொஞ்சோண்டு மிளகு, ஒரு மிளகு ஒரு பதினஞ்சு கிராம் போட்டுக்கலாம். இந்த முடக்கத்தான் கீரை எவ்வளோன்னா ஒரு அரை கிலோ கீரை அது. ஆனால் இந்த மிளகு வந்து சட சடன்னு வெடிக்கும் போது அப்படியே தூக்கி தட்டிடணும், அதையும் தூக்கி தட்டிடணும். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஒரு முப்பது கிராம் வந்து கடலை இது ஒரு முப்பது கிராம் உளுந்தம்பருப்பு, அதையும் நல்லா வறுக்கணும். அந்த வறுத்து அந்த கலர் மாறி அந்த செவ கொஞ்சம் செவக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளையாக இருக்கும்போதே தட்டிட்டோம்னா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும். பொதுவாக உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் செவக்க வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்படின்னா தான் அந்த பொடிகள் எல்லா பொடிக்குமே அது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் செவக்க வர்ற வரைக்கும் வரைக்கும் வறுக்கணும். அதையும் தூக்கி அதை தப்பு தட்டிட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சோண்டு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். சீரகம் ரொம்ப சீரகம் போட்டால் சீரக வாசனை அடிக்கும். அது கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் வாசனைக்காக வேண்டி தான். அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அதுவும் சட சடன்னு வெடித்தோடனே அதையும் தூக்கி அப்படியே தட்டிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காயம், அது கட்டி காயம் போட்டால் தான் நல்லது. கட்டி காயம் தான் வாசனையாக இருக்கும். தூள் காயம் வந்து அந்த அளவுக்கு வாசனையாக இருக்காது. ஒரு ரெண்டு சின்ன சின்ன துண்டு அந்த காயம் அப்படியே பொ பொரிஞ்சு வரும். அப்புறம் கொஞ்சோண்டு க வெள்ளைப்பூண்டு, வெள்ளைப்பூண்டை வந்து நச்சு போட்டு தான் நம்ம தட் வறுக்கணும். முழுசாக வந்து வறுத்தோம்னா அது வந்து க சீக்கிரம் வந்து வறுபடாது. கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து அப்போ அரிசி எடுத்து நல்லா நச்சுக்கிடணும். கல் வச்சு நச்சிட்டு இஞ்சி இஞ்சி தட்டத்தை கல் வச்சு நச்சு போட்டுக்கணும். அப்புறம் கருவேப்பில், கருவேப்பில் ஒரு ஒரு குத்து போதும். அதை நல்லா எடுத்து பு உருவி வச்சு கழுவிட்டு அப்புறம் அதை அப்படியே அந்த சட்டியிலே போட்டு வறுத்துடணும். அது சட்டியில் போட்டு வறுத்து அப்படி கையில் எடுத்தால் புரு புருன்னு அது ச ச சத்தம் கேட்கும். அந்த அளவு அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம வறுக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து தீயை வந்து சிம்மிலே தான் வச்சு வறுக்கணும். கருவேப்பிலையெல்லாம் இல்லைன்னா கரிஞ்சிரும். இந்த ஸ்டேஜ் வரும்போது அந்த அன்றைக்கி அதையும் நீக்கி தட்டி தட்டிடணும். அப்புறம் வந்து கே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டியிலே வச்சு அந்த பாத்திரத்துலேயே வச்சு கடாயில் வச்சு அந்த முடக்கத்தான் கீரையை அப்படியே ரெண்டு பெரட்டு பெரட்ட வேண்டியது தான். அதுக்கு மேலே அதை பெரட்டக்கூடாது. அது இப்போ அதுக்கு வந்து தீ எரியவே கூடாது. தீ எரிஞ்சால் வச்சா கரிஞ்சிரும். அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் போட்டு திரிக்கணும். மிக்சியில் போட்டு திரிச்சாச்சுன்னா எப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், சோறுக்கு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு முடக்கத்தான் கீரை கிடச்சா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வேணுங்கவங்க என்னோடய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய லைக் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.